Hi friends, welcome to Thennelli samayal. புரதம் நார்ச்சத்து அதிகரிக்க வாரம் இருமுறை இது போல் செய்து சாப்பிடுங்க. நல்ல ஒரு சிம்பிளாக ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கம்பு அதை இதோட சேர்த்துட்டு கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு, அப்படி இல்லைன்னா எந்த கப்பில் எடுக்கீங்களோ அந்த கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்து நல்ல ஒரு 4-5 தடவை கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 6 மணி நேரம் போல் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். குறைஞ்சது 6 மணி நேரம் ஊறினா தான் நல்லா ஊறி வரும். கடலை ஊறதுக்கு டைம் எடுக்கும். கடலையை எடுத்து அழுத்தி பார்த்தோன்னா இந்த அளவுக்கு தோல் தனியாக கடலை தனியாக வரும். அப்போ தான் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க முடியும். அது வரைக்கும் ஊறுத வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்ல இது போல் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். கடலை சேர்த்துருக்கிறதுனால இஞ்சி சேர்த்துருக்கேன். இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்துறதுனால இது அப்படியே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. தோசை ஊற்றுற பதத்துக்கு இது போல் இருக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஓவர் நைட் அப்படி இல்லைன்னா ஒரு 8 மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா புளிச்சு வந்தால் தான் நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம இட்லி எவ்வளோ நேரம் புளிக்க வைப்போமோ அந்த அளவுக்கு புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஓவர் நைட் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா இது போல் மாவு சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு நார்மலாக நம்ம எப்படி தோசை சுடுவோமோ அதுபோல் ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்ல மெல்லிசாவோ இல்லை குண்டாவோ சுட்டு நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி சுட்டு எடுத்துக்கலாம். தோசை கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்து நல்ல கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா சூப்பராக சாஃப்டான கொண்டக்கடலை கம்பு தோசை ரெடி ஆயிரும். கொண்டக்கடலையில் புரதம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் கூட இதை சாப்பிட்லாம். கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளுக்கு நல்ல வலுவூட்டும். கம்புல புரதம், சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடல் வலிமையை மேம்படுத்தும், உடல் சோர்வை நீக்கி நல்ல ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும், உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். நல்ல சத்துக்கள் நிறைந்ததான இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நான் சொன்ன அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வேர்க்கடலை சட்னி, காரசாரமான சட்னி இல்லை சாம்பார் கூட நல்லாயிருக்கும். இதோட மிளகாய் இஞ்சிலாம் சேர்த்துருக்கிறதுனால சட்னி எதுவுமே இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.